நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆற்காட்டில் ஜே.எஸ்.ஆர். ஸ்மைல் இந்தியா பள்ளியின் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரில் சாலை பாதுகாப்பு குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் ஜே.எஸ்.ஆர். ஸ்மைல் இந்தியா பள்ளி சார்பில் ஆற்காடு நகர போலீசாருடன் இணைந்து விழிப்புணர்வு ஊர்வலம் நேற்று நவம்பர் 22 நடைபெற்றது. ஆற்காடு பேருந்து நிலையத்தில் காலை 10 மணிக்கு தொடங்கிய இந்த ஊர்வலத்தில் பள்ளியில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள், மாணவியர் மற்றும் ஆசிரியர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். சாலை பாதுகாப்பு குறித்த பதாகைகள் ஏந்தி அனைவருக்கும் விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பி பொதுமக்களிடம் பாதுகாப்பின் அவசியத்தை வலியுறுத்தினர். இவ்வூர்வலத்தை பள்ளி தாளாளர் ஜீவராஜ், முதல்வர் ஜான் லாரன்ஸ், ஆற்காடு நகர உதவி ஆய்வாளர் அண்ணாமலை, போக்குவரத்து காவல் ஆய்வாளர் லட்சுமணன், ஆய்வாளர் ரமேஷ் ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர். பேருந்து நிலையத்தில் தொடங்கிய ஊர்வலம் தமிழ்நாடு துணிக்கடை வழியாக பயணம் செய்து காலை 11 மணி அளவில் நிறைவடைந்தது. மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்ற இந்த விழிப்புணர்வு ஊர்வலம் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்து வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. 24 News tamil செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் கார்த்தி.